தேனீக்களின் எட்டு வடிவ நடனத்தின் ரகசியம். தேனீக்கள் தங்களின் கூட்டை சுற்றி பறந்து நடனமாடுவதை நாம் அடிக்கடி பார்த்திருப்போம். ஆனால் தங்கள் கூட்டிற்குள் இருளில் தேனீக்கள் ஆடும் அந்த எட்டு வடிவ நடனத்தின் ரகசியம், அது இயற்கையின் அதிசயம். இந்த நடனத்தின் மூலம் தேனீக்கள் தங்களின் சகோதரிகளுக்கு சொல்லும் செய்தி என்ன? இருட்டான தேன் கூட்டிற்குள் தேனீக்கள் எட்டு வடிவ நடனத்தின் மூலம் தகவல் பரிமாறுகின்றன. இந்த எட்டு வடிவ நடனத்திற்கு ஆங்கிலத்தில் waggle dance என்று பெயர். தொழிலாளர் தேனி தேன் நிறைந்த உணவு இருக்கும் இடத்தை கண்டுபிடித்ததும் தன் கூட்டிற்கு திரும்ப வந்து கூட்டினுள் இந்த எட்டு வடிவ நடனத்தை ஆடும். இந்த எட்டு வடிவம் என்பது நாம் எழுதுவது போல் அப்படியே எட்டாக இருக்காது. நேர்கோடும் அதற்கு இரண்டு புறம் அரை வட்டமும் இருக்கும். உணவை கண்டுபிடித்த தேனி தன் கூட்டிற்கு சென்று எட்டு வடிவ நடனம் ஆடுவது வெறும் மகிழ்ச்சியால் அல்ல. தான் கண்டுபிடித்த உணவு இருக்கும் திசை மற்றும் கூட்டிலிருந்து அதன் தொலைவு மற்றும் அந்த உணவின் தரம், அளவு ஆகிய மூன்றையும் உணர்த்தவே அவ்வாறு நடனமாடும். இந்த நடனத்தின் பெயர்தான் waggle dance. உணவை கண்டுபிடித்த தேனி கூட்டிற்குள் திரும்ப வந்து waggle dance ஆடும். இந்த படத்தில் இருப்பதற்கு வேகிள் ரன் என்று பெயர். முதலில் இந்த வேகிள் ரன்னில் தேனி பறந்து செல்லும். பறந்து செல்லும் பொழுது தன் வயிற்று இன்னும் ஆட்டியவாறு செல்லும். பின் கோட்டிலிருந்து வலது புறமாக அரைவட்டம் அடித்து ஆரம்ப இடத்திற்கு வரும். பின் மீண்டும் முன்பு சென்ற அதே திசையில் வேகிள் ரன் செய்யும். இந்த முறை இடதுபுறமாக அரைவட்டம் அடித்து ஆரம்ப இடத்திற்கு வந்து சேரும். இதுதான் waggle dance. வேகிள் ரன் தான் உணவு இருக்கும் தொலைவு மற்றும் திசையை குறிக்கும். அது எப்படி என்று பார்க்கலாம். இந்த வேகிள் ரன் கோடு குறிக்கும் திசைதான் உணவு இருக்கும் திசை. இது சூரியன் இருக்கும் திசையை ஒப்பீடாக கொண்டு உணவு இருக்கும் திசையை குறிக்கிறது. அதாவது இந்த வேகிள் ரன் நேர்கோட்டில் இருந்தால் உணவு சூரியன் இருக்கும் திசையில் இருக்கிறது என்று பொருள். உதாரணத்திற்கு சூரியன் கிழக்கு திசையில் இருக்கும் பொழுது வேகிள் ரன் கிழக்கு நோக்கி இருந்தால் உணவு கிழக்கு திசையில் இருக்கிறது என்று பொருள். வேகிள் ரன் கீழ் நோக்கி போனால் சூரியன் இருக்கும் திசைக்கு எதிர் திசையில் உணவு இருக்கிறது என்று பொருள். அதாவது சூரியன் அப்பொழுது கிழக்கு திசையில் இருந்தால் உணவு கிழக்கிற்கு எதிரான திசை, அதாவது மேற்கில் இருக்கிறது என்று பொருள். வேகிள் ரன் கோடு வலதுபுறமாக 60 டிகிரி தொலைவில் இருந்தால் உணவு சூரியன் இருக்கும் திசைக்கு 60 டிகிரி வலதுபுறமாக இருக்கிறது என்று பொருள். இது சூரிய ஒளியில் எழுதப்பட்ட ஒரு வரைபடம் என்று சொல்லலாம். அடுத்ததாக கூட்டிலிருந்து உணவு எவ்வளவு தொலைவில் இருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. இந்த வேகிள் ரன் எவ்வளவு நீளமாக இருக்கிறதோ அவ்வளவு தொலைவில் உணவு இருக்கிறது என்று பொருள்.
மூன்றாவதாக உணவின் தரத்தையும் waggle dance உணர்த்துகிறது. இந்த வேகல் ரன்னின் பொழுது தேனி தன் வயிற்று பகுதியை முன்னும் பின்னும் ஆட்டியவாறு செல்லும் என்று பார்த்தோம் அல்லவா? அவ்வாறு ஆடும் பொழுது வேகமாக ஆடினால் உணவின் தரம் சிறப்பானதாகவும் நிறைய உணவு இருப்பதாகவும் பொருள். இதில் இன்னொரு சுவாரஸ்யமும் இருக்கிறது. தேன் கூட்டிலிருந்து உணவு சுமார் 30 அடி தொலைவிற்குள் இருந்தால் தேனீக்கள் கூட்டிற்கு வெளியே வட்டமாக சுற்றும். இதை ஆங்கிலத்தில் round dance என்று கூறுவார்கள். இவ்வாறு round dance ஆடுவதன் மூலம் தன் தோழிகளுக்கு தேன் இங்கே 30 அடி தொலைவிற்குள் தான் இருக்கிறது என்று தெரிவிக்கிறது ஆடும் தேனி. இதற்கான திசை ஆடும் தேனி உணர்த்துவதில்லை. அருகில் இருப்பதால் தேடத் தொடங்கியதும் வாசனையை வைத்தே மற்ற தேனீக்கள் கண்டுபிடித்துவிடும். உணவு 130 அடிக்கும் அதிகமான தூரத்தில் இருந்தால் தேனீக்கள் கூட்டிற்குள் சென்று waggle dance ஆடும். இந்த waggle dance மூலம் உணவு இருக்கும் திசை, தொலைவு மற்றும் உணவின் தரம் போன்றவற்றை சிறப்பாக உணர்த்தும். இந்த இரண்டை தவிர டிரான்சிஷன் டான்ஸ் என்று ஒன்று உண்டு. அதாவது உணவை கண்டுபிடித்த தேனி உணவு சுமார் 60 முதல் 100 அடிக்குள் இருந்தால் டிரான்சிஷன் டான்ஸை ஆடும். இந்த டிரான்சிஷன் டான்ஸில் வேகல் ரன்னும் ரவுண்ட் டான்ஸும் கலந்திருக்கும். இந்த நடனங்கள் எல்லாம் உணவை தேடிக்கொண்டு வரும் தொழிலாளர் தேனீக்கள் ஆடுவது. இவற்றை தவிர இளம் தேனீக்கள் தங்கள் கூட்டிற்கு வெளியே பயிற்சி பெற வட்டமிடும். இதற்கு ஓரியன்டேஷன் ஃப்ளைட் என்று பெயர். இளம் தேனீக்கள் தங்கள் கூட்டின் வாயிலுக்கு அருகிலேயே அந்த திசையை நோக்கியவாறே வட்டமிடும். இது தங்கள் கூடு இருக்கும் இடத்தை நன்றாக பதிய வைத்துக் கொள்வதற்காக சுற்றியுள்ள மரங்கள், பாறைகள் மற்றும் சூரிய ஒளியின் திசையை மனதில் பதிய வைத்துக் கொள்ளும். வருங்காலத்தில் உணவு தேடப் போகும்பொழுது உணவை கண்டுபிடிக்கவும் சரியாக வீடு திரும்பவும் இந்த பயிற்சி நடனம் இவற்றிற்கு துணை செய்யும். ஆக தேன் கூட்டிற்கு வெளியே தேனீக்கள் வட்டமிடுவதை பார்த்தால் அவை பிற தேனீக்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கலாம் அல்லது வீட்டிற்கு திரும்பும் வழியை மனதில் பதிய வைத்துக் கொள்ளும் பயிற்சியாளர் தேனியாக இருக்கலாம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இயற்கை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு குறித்த எங்கள் காணொளிகளை தொடர்ந்து காண எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவும் ஊக்கமும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Let nature live.